வணக்கம். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சம்பந்தமாக எங்களுடைய தொகுதிகளிலே கலந்துரையாடல்கள் இப்பொழுது நடைபெற ஆரம்பித்திருக்கின்றன. யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையிலே 17 சபைகள் உண்டு. இந்த சபைகள் அமைந்திருக்கின்ற வெவ்வேறு தொகுதிகளிலே தொகுதிகளோடு கலந்துரையாடி அதன் பின்னர் மாவட்ட கிளையிலே நாங்கள் இதனை குறித்து பேசி சில முடிவுகள் எடுக்க வேண்டியிருக்கிறது என்று கடந்த வாரத்திலே நாங்கள் மாவட்ட கிளையிலே தீர்மானம் எடுத்திருக்கிறோம். அதன்படி ஒவ்வொரு தொகுதியிலேயும் கூட்டங்கள் நடத்தப்படுகிறது. இன்றைக்கு உடுப்பிட்டி தொகுதியைச் சேர்ந்த எங்களுடைய கட்சி கிளையோடு ஒரு கலந்துரையாடல் இடம்பெறுகிறது. இந்த தொகுதியிலே 2 சபைகள் உண்டு. கரவெட்டி பிரதேச சபையும் வல்வெட்டித்துறை நகர சபையும் உண்டு. ஆகவே இந்த 2 சபைகளிலேயும் நாங்கள் போட்டியிடுகிற முறைமை குறித்து எங்களுடைய உறுப்பினர்களோடு நாங்கள் கலந்துரையாட இருக்கிறோம். பொதுவாகவே கட்சி தனித்து போட்டியிடுகிறது என்ற முடிவை சென்ற தடவை இந்த தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னதாகவே நாங்கள் எடுத்திருந்தோம். அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளே இருக்கிற கட்சிகள் தனித்தனியாக போட்டியிட்டு பின்னர் ஒன்றாக ஆட்சி அமைப்பது என்கின்ற முடிவு எடுக்கப்பட்டிருந்தது. அந்த முடிவு சரியான விதத்திலே புரிந்து கொள்ளப்படாமல் நாங்கள் பிரிந்து விட்டோம் என்றெல்லாம் பேச்சுக்கள் இடம்பெற்றிருந்தன. ஆனால் இந்த தேர்தல் முறையை கருத்திலே கொண்டு தனியாக ஒரு கட்சி ஆட்சி அமைப்பது மிகவும் கஷ்டமான ஒரு விடயம் என்பது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆகவே இப்பொழுது நாங்கள் சிபாரிசு செய்த அந்த முறை நல்ல முறை என்கின்ற ஒரு எண்ணம் மற்ற கட்சி தலைவர்களிடத்திலேயும் இருக்கிறது. ஆகவே அவர்களோடும் இது குறித்து நாங்கள் பேசியிருக்கிறோம். ஒவ்வொரு இடங்களிலே சில வேளைகளிலே சற்று வித்தியாசமான அணுகுமுறைகளை கையாள வேண்டியதாக இருக்கிறது. இந்த தேர்தல் முறைமையை எப்படியாக எங்களுக்கு சாதகமாக உபயோகிப்பது என்பது குறித்து ஒவ்வொரு சபையாக நாங்கள் ஆராய வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகையினால்தான் இந்த தொகுதி கிளை மட்டத்திலே இந்த கலந்துரையாடல்கள் இடம்பெறுகின்றன. சில இடங்களிலே நாங்கள் இப்படியாக தனித்து போட்டியிட்டு ஒன்றாக சேருவது, வேறு சில இடங்களிலே வித்தியாசமான முறைமைகளை கையாள்வது என்கின்ற அந்த மாற்று அணுகுமுறைகளையும் எப்படியாக நாங்கள் கடைபிடிப்பது என்பதை குறித்து தீர்மானங்கள் எடுக்க வேண்டும். மற்றைய தமிழ் தேசிய கட்சி தலைவர்களோடு பேசும்படியாக களுவாஞ்சிக்குடியிலே 3 நாட்களுக்கு முன்னர் கூடிய இலங்கை தமிழரசு கட்சியுடைய மத்திய செயற்குழு கூட்டம் கட்சி தலைவருக்கும் பொதுச் செயலாளருக்கும் ஒரு பணிப்புரை வழங்கியிருக்கிறது. அந்த பேச்சுவார்த்தைகளையும் நடத்துமாறு. ஆகவே தலைவரும் நானும் மற்ற கட்சி தலைவர்களோடும் இது குறித்து பேசுவோம். சம நேரத்திலே எங்களுடைய கட்சி கிளைகளோடு இந்த அணுகுமுறைகள் சம்பந்தமான கலந்துரையாடல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
Budget.
2 நாட்களுக்கு முன்னால் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக எங்களுடைய கட்சி ஒரு குறித்த நிலைப்பாட்டை இன்னமும் எடுக்கவில்லை. அது சம்பந்தமாக பாராளுமன்ற குழுவோடும் பேசி என்ன விதமான நாங்கள் இதனை அணுகுவது, இந்த பாதீட்டுக்கு ஆதரவளிப்பதா, எதிர்ப்பதா அல்லது வேறு ஏதாவது நடைமுறையை கையாள்வதா என்பதை குறித்து தீர்மானங்கள் எடுக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் இந்த பாதீட்டை பார்க்கிற போது வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையிலே பாரிய அளவிலான நிதி ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கிறோம். விசேடமாக வீதி அபிவிருத்திக்கென்றும் ஒரு அடையாளமாக யாழ்ப்பாண பொது நூலகத்தை நவீனப்படுத்துதல் என்கின்ற ஒரு விடயமாகவும் பல்வேறு முறைகளிலே நிதி ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதனை நாங்கள் வரவேற்கிறோம். அதை வரவேற்கிற அதே வேளையிலே வேறு பல முக்கிய விடயங்கள் சம்பந்தமாக நிதி ஒதுக்கீடுகள் எதுவும் செய்யப்படவில்லை என்பதையும் நாங்கள் அவதானித்திருக்கிறோம். விசேஷமாக காணாமலாக்கப்பட்டவர்களுடைய அலுவலகம் சம்பந்தமாக அதற்கு தேவையான நிதி எதுவும் ஒதுக்கப்படவில்லை. பொறுப்புக்கூறல் சம்பந்தமான விடயங்களிலே நிதி தேவைப்படுகிற செயற்பாடுகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. நிலங்கள் விடுவிக்கப்படுவது சம்பந்தமாக கூட இராணுவத்திலே கையிருப்பிலே இருக்கிற நிலங்களை விடுவிக்கிற போது அந்த இராணுவ முகாம்களை அப்புறப்படுத்தி வேறு இடங்களிலே ஸ்தாபிப்பதற்கு பாரிய அளவிலான நிதி தேவைப்படுகிறது. கடந்த காலங்களிலேயும் அப்படியான விடயங்கள் நடந்தபோது அரசாங்கம் இராணுவத்துக்கு நிதி கொடுத்துத்தான் அந்த நிலங்கள் விடுவிக்கப்பட்டிருந்தன. ஆனால் இந்த பாதீட்டிலே அப்படியான ஒதுக்கீடு எதுவும் இல்லை. ஆகவே அரசாங்கத்துக்கு அப்படியாக இன்னும் மீதமுள்ள நிலங்களை விடுவிப்பதற்கான ஒரு வேலை திட்டம் இல்லை என்றுதான் தோன்றுகிறது. ஆகவே இப்படியான சில அடிப்படை விடயங்கள் சம்பந்தமாக இந்த வரவு செலவு திட்டத்திலே நிதி ஒதுக்கீடுகள் செய்யப்படவில்லை. ஆகவே இதனை இந்த விடயங்களை நாங்கள் ஆழமாக இப்பொழுது ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம்.
பொதுவாக கூட அரச ஊழியர்களுக்கான சம்பளமே எங்களுடைய வருவாயை விட கூடுதலாக இருக்கிறது. ஆகவே அபிவிருத்திக்கென்று அல்லது வேறு வேலை திட்டங்களுக்கென்று ஒதுக்கீடுகள் என்று அறிவிக்கப்பட்டாலும் எங்கே இருந்து அந்த நிதி கிடைக்கும் என்கின்ற கேள்வி எழுகிறது. அதோடு பாதுகாப்பு தரப்புக்கான செலவினங்கள் இந்த தடவை இன்னமும் கூட்டப்பட்டிருக்கிறது. கடந்த 2 ஆண்டுகளுக்கான வரவு செலவு திட்டத்தை நோக்குகிற போது ஒவ்வொரு வருடமும் 33% அதிகமான ஒதுக்கீடு பாதுகாப்புக்காக ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. ஒரு குடிமகனோடு ஒப்பிடு, பெர் கேபிட்டான்னு சொல்ல ஒரு குடிமகனோடு ஒப்பிடுகிற போது உலகத்திலேயே வடகொரியாவுக்கு அடுத்ததாக இரண்டாவது நிலையிலே அதிகூடிய பாதுகாப்பு செலவினங்களை செய்கிற நாடாக இலங்கை காணப்படுகிறது. இங்கே அப்படி தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதா? வடகொரியா அப்படியான நாடு என்று எங்களுக்கு தெரியும். ஆகவே இவ்வளவு கூடுதலான நிதி ஒதுக்கீடு இந்த தடவையும் 33% சென்ற தடவை விட கூடுதலாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விடயம். இராணுவமயமாக்கலை குறித்து, அது விசேஷமாக எங்களுடைய மக்களை பாதிக்கிற விடயங்களை குறித்து நான் சொல்லுகிற போது இப்படியான வரவு செலவு திட்டத்திலே இன்னும் கூடுதலான இராணுவமயமாக்குதலுக்கான வழிகோலியாகத்தான் இது அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த விடயங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் கருத்தில் எடுத்து இறுதியிலே கட்சி ஒரு முடிவெடுக்கும்.
மௌன அஞ்சலியில் எமது நன்றி. மன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமாகிய வருகை தந்திருக்கின்ற எமது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்.